வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஆக்சுவலி காலையில் பேசி தமிழ் போடும்போது நான் வீட்டில் இருந்தேன். இப்போ நான் ஜாபுக்கு வந்துட்டேன். ஸோ ஜாபுக்கு வரும்போது மறந்துட்டேங்க மைக்கை கொண்டு வரேன். ஸோ அதனால் இன்றைக்கி வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கான ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown ஆரம்பித்த உடனே இப்போதைக்கு king and queen of the ரிங்கில் கிங்குக்கான டோர்னமெண்ட்டில் வின் பண்ணியிருக்கிற கோடி ரோட்ஸ் வந்து நிற்கிறாரு. Officially undisputed W W E championship match Cena versus Cody Rhodes at SummerSlam official போஸ்டரை confirm பண்ணிட்டாங்க. என் கையில் இருக்கிற இந்த க்ரௌன் வந்து Stone Cold Steve Austin, Triple H என பெரிய பெரிய மல்யுத்த வீரர்கள் வின் பண்ணுது. இப்போ என்னான்டா இருக்குது, நான் இதை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக சம்மர் ஸ்லாமில் வந்து சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் பேசுகிறார். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் ஜான்சனை எதிர்த்து மோத போகிறாரு. அவருடைய டைட்டில் மீண்டும் அவர்கிட்ட வரப்போதான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு வைப்பர் ராண்டி ஆர்டன் வராரு. ஆக்சுவலி ராண்டி ஆட்டனை கோடி ரோட்ஸ் தான் கூப்பிட்றாரு. ஏன்னா அவர் தான் வந்து இப்போ நடந்து முடிஞ்ச நைட் ஆஃப் சாம்பியனில் மோதி தோற்று போயிருப்பார். ஸோ கோடி ரோட்ஸ் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியிருப்பார். ஸோ அதனால் அவர்கிட்ட பேசுறதுக்காக கூப்பிடுறாரு. ராண்டி ஆர்டன் என்ன சொல்கிறாருன்னா, நான் பாரு நைட் ஆஃப் சாம்பியனில் நடந்தது நடந்துட்டு போச்சு, எனக்கு இன்ஜுரி ஆன மாதிரி இருந்தது, நீ அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திக்கிட்டு என்னை அட்டாக் பண்ணி வின் பண்ண, ஓகே நான் பழசெல்லாம் மறந்துடுறேன், இப்படி எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ராண்டி ஆர்டன் கேட்குறாரு. என்னப்பா ப்ராமிஸ் அப்படின்னு கேட்கும்போது, நீ கண்டிப்பாக வந்து நைட் ஆஃப் சாம்பியனில் ஜான்சனாவை எதிர்த்து மோ முதல்ல அதில் கண்டிப்பாக வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ராண்டி ஆர்டன் சொல்கிறாரு. ஸோ நீ கண்டிப்பாக சாம்பியன் ஆகணும், சாம்பியன் ஆனதுக்கப்புறமா நான் என் ரிவெஞ்சிங்கை பார்த்துக்கேன், அதாவது நீ சாம்பியன் ஆனதுக்கப்புறம் உன்னை எதிர்த்து மோத போகிறது நான், நான் வைப்பர் அப்படிங்கிறத மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ராண்டி ஆர்டன் ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. ராண்டி ஆர்டன் சப்போர்ட் பண்ணுறாரா இல்லாட்டா வார்னிங் கொடுக்குறாரா அப்படின்னு தெரில. பட் ஆஃப்டர் சம்மர் ஸ்லாம் கோடிக்கு சம்பவம் இருக்குது. இப்போ அடுத்த சம்பவ நாயகன் drew McIntyre இன்னைக்கு சர்ப்ரைஸ்லி ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ஸோ drew McIntyre என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, என்ன ராண்டி உன்னுடைய முழு கேரக்டரும் மாறின மாதிரி தெரியுது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த பங்காளி, லெஜண்ட் கில்லர் அப்படிங்கிற பேரில் லெஜண்ட்ஸே நீ ஆர்கேவை போடுவ, பன்கேக் போடுவ, அவன் எனக்கே எத்தனை பன்கேக் போட்டிருக்கான்னு தெரியுமா, ஆனால் நீ ஃப்ரெண்ட் ஆச்சே அதாச்சே இதாச்சேன்னு சொல்லிட்டு விட்டு பிடிக்கான். கோடி ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு ராண்டி எப்பவுமே பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. கடுப்பான ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கிண்டருக்கு ஒரு ஆர்கேஓ போடுறாரு. ஆர்கேஓ போட்டுட்டு அப்படி போகிற போக்கில் நம்ம கோடி ரோட்ஸை பார்த்து முறைக்க தான் செய்கிறாரு. ஸோ எப்போ வேணாலும் கோடி ரோட்ஸுக்கு கண்டம் ஏற்படலாம் போல இருக்குது.
சரி, இந்த ஸ்டோரியை எங்கே தான் கொண்டு போய் முடிக்கிறாங்க?
அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பேக் ஸ்டேஜில் ஒரு சின்ன கலவரம் ஏற்பட்டிருக்குது. ஷார்லட் ஃப்ளேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன ஆப்போனன்ட் தருவேன் அப்படின்னு கேட்கும்போது, நீ வந்து குயின் ஆகலை, உன் பேரில் தான் ஷார்லட் குயின் இருக்குது, பட் ஆனால் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன், எவல்யூஷனில் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச் நடக்க போதில் அதில் நீ வந்து பங்கேற்க, அவன் என்னுடைய டேக் டீம் பார்ட்னர் யாருன்னு கேட்கும்போது உன்னுடைய டேக் டீம் பார்ட்னர் வந்து அலெக்சா பில்ஸு, அலெக்சா பில்ஸும் நீயும் சேர்ந்து சண்டை போடுங்க, வெற்றி பெற்றால் உங்களுக்கு உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி பைப்பர் நிவின் மற்றும் அவங்களுடைய டீமான சீக்கர் ஹேவர்ட்ஸ் மற்றும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டீம் இருக்குது, நம்ம மிஷின் மியாயம் அண்ட் பி ஃபார்ம். மொத்தமாக ட்ரிபிள் த்ரெட்டாக ஒரு மேட்ச் நடக்குமா, அதில் வெற்றி பெற்றீங்கன்னா உங்களுக்கு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. drew McIntyre பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த இஷ்யூவை பார்த்தல அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நிக்கோலஸ் என்ன சொல்றாருன்னா, நான் இஷ்யூவை பார்த்தேன், சரி இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுற மாதிரி சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் உனக்கும் ராண்டிக்கும் ஒரு மேட்ச் வச்சிடலாமான்னு கேட்கும்போது ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாரு. போகும்போது நம்ம ட்ரூ மாக்கின்டரை ஜேக்கப் ஃபேட் வேற பார்த்து முறைக்கிறாரு. இது எங்கே போய் முடிய போதோ, எங்கே போய் ஆரம்பிக்க போகிறாங்களோ அப்படிங்கிறதான் தெரில. ஜேக்கப் ஃபேட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திடீர்னு நிக்கோலஸை பார்த்து எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு என்னன்னு கேட்கும்போது, என்னைக்கு நீ ஒரு டாக் டீம் மேட்ச் விளாடு, ஜேசி மேட்ரோ சோலோசுக்காவே தடுத்து அவங்க கூட தானே இஷ்யூ, உன்னுடைய டேக் டீம் பார்ட்னர் யார் அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துக்கு ஜிம்மி யூஸை வந்து நிற்கிறாரு. வேற யார், ஐயன் நான் தான், நான் இருக்கும்போது ஜேக்கப் எங்கே போய் தேடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறாரு. ஜேக்கப்பும் பார்த்தீங்கன்னா ஓகே இன்னைக்கு நீ டேக் டீமாக என் கூட சண்டை போடு அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ இன்றைக்கி main event Jimmy Uso and ஓ நான் ஜே ஊசோன்னு பேர் சொல்லிட்டேனோ, இந்த ஜிம்மி ஜே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால பேர் தான்ப்பா எனக்கு வாயில் கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ இன்றைக்கி ஜிம்மி ஊசோ ஜேக்கப் ஃபாட்டு ரெண்டு பேரும் இணைந்து மெயின் ஈவெண்ட் விளையாட போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த triple threat tag team match இருக்குல்ல, அது நடக்குது. மிஷின் மியாயம் பி ஃபார்மு, அது அந்த சீக்ரெட் ஹவர்ஸு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா Alexa Bliss and Charlotte. Alexa Bliss Charlotte ஃப்ளருக்கு ஒரு டீமுக்கு ஒரு பேர் வைப்போமா, அலெக்ஷா ஃப்ளர். நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? சரி மேட்சை பற்றி பார்ப்போமே. இந்த மேட்சின் இறுதியில் பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் மற்றும் ஷார்லட் ஃப்ளர் இருவரும் வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ எவல்யூஷனில் SmackDown side tag team சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறது அலெக்சா அண்ட் சார்லட் தான். வாவ், சூப்பர் ஜோடியில் நெட்டையாக்கா குட்டையாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்க்கலம் பண்ண போகிறாங்கக்கா. போகிற போக்கில் நம்ம அலெக்சா பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டிப்புடி வைத்தியம் வேற பண்ணியிருக்கிறாங்க. சாரி சாரி சார்லட் ஃப்ளர் தான் அலெக்சாவுக்கு கெட்டிப்புடி வைத்தியம் பண்ணியிருக்கிறாங்க. உங்கள் நட்பு நட்பாக இருக்க போகிறதா இல்லை சண்டை ஏற்பட்டு விரிசல் ஏற்பட போகிறதா அப்படின்னு தான் எனக்கு தெரில. ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் ஒரு டேக் டீம், எல்லா டேக் டீமும் இருக்கிறாங்க. யாரை யார் பேரை சொல்ல, சரி ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, ஏன்னா எல்லார் பேரையும் சொன்னால் விடிஞ்சிடும். ஸோ இதில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார் நிக்கோலஸ். அவர் ஒரு விஷயம் சொல்றார், என்ன தெரியுமா, இன்றைக்கி ஆக்சியான் மற்றும் நேதன் ஃபெரஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்ட்ராய்டே ரே ஃபீனிக்ஸ் அகேன்ஸ்டாக ஒரு டாக் டீம் மேட்ச் விளையாட சொல்லிட்டார். ஓகேவா, இந்த டீமுக்கு ஒரு மேட்ச் வந்துருச்சா. ஸோ அதே மாதிரி ஒரு eight man tag team match. இந்த eight man tag team match எப்படி தெரியுமா, இதில் ஒரு நாலு டீம் இருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் ஆஃபீஸு, டிஒய்ஒய், மோட்டார் சிட்டி மிஷின் கன்னு, ஃபண்டாஸ்மானு. இந்த நாலு டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒன்றா சேர்ந்து ஒரு டீமாக இருக்கணுமா, ஒயிட் சிக்ஸ் சிக்ஸ். ஸோ அப்படி ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதாவது ட்ரிபிள் ஏவுடைய டாக் டீம் சாம்பியனாக இருக்கிற அம்பட்டோ, மோட்டார் சிட்டி மிஷின் இருக்கிற ஷெல்சி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாண்டஸு, அதுக்கப்புறமா ஜானி இருக்கணும். இந்த பக்கம் ஒயிட் சிக்ஸ் அங்கிள் அவுடி மாமா அவுடியும் இருக்கிறாரு. இது ஒரு எயிட் மேன் டாக்டி மேட்ச்சு. மேட்சை பற்றி சொல்லணும்னா எரிக் ரோவன் பிச்சை எடுத்துட்டாரு. ஆஃப்டர் லாங் டைம் எரிக் ரோவனுடைய பர்ஃபார்மன்ஸை நான் பார்த்தேன். ஸோ இதில் எரிக் ரோவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணிட்டாரு. ஆக்சுவலி இந்த டீமில் இருக்கிற பல பேர் வந்து சுற்றி தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒயிட் சிக்ஸை பார்த்து பயப்படுறானுங்க, அது ஏன் தான் தெரில. ஸோ இன்றைக்கி ஒயிட் சிக்ஸ் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு அகைன் நெக்ஸ்ட் வீக் கிடைக்குதான். ஸோ ஒரு ட்விஸ்டோட முடிச்சிருக்கிறாங்களா மாமா. சரி, இன்றைக்கி SmackDown டூ ஹவர்ஸ்ப்பா, அதனால் எல்லா மேட்சும் ஷார்ட்டாக முடிஞ்சிருச்சு. நிறைய செகமெல்லாம் நடக்கலை. நீ வீடியோவும் சின்னதாக தான் இருக்கும். இல்லாட்டா பதினேழு நிமிஷம் பதினெட்டு நிமிஷம் இருக்கும்ல, நீ பதினோரு நிமிஷத்துக்கு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி ராண்டி ஆர்டன் வெர்சஸ் drew McIntyre Saturday night main event மேட்சோடைய official கிராஃபிக்ஸை release பண்ணிக்கிறாங்க. ஓட்டன் வெர்சஸ் மாவாட்டன் மேட்ச் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிஃபினி வந்து அவங்களுடைய சம்மர் ஸ்லாம் ஆப்போனண்ட்டான ஜேட் கார்கிலை கூப்பிட்றாங்க. ஜேட் கார்கில் வரும்போது ரெண்டு பேருக்குள்ளே சம்மர் ஸ்லாம் மேட்சை பற்றி பேசும்போது டிஃபனி வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன், இந்த இடத்துக்கு ஒரு முக்கியமான ஆள் வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே கேள்விக்குறியாக இருக்குது. பட் ஆனால் இந்த SmackDown டேப் செய்யப்பட்ட SmackDown ஆக்சுவலி இன்றைக்கி SmackDown வந்து ரொம்ப சுமாராக இருக்க காரணம் ரா முடிஞ்சதுன்னே டேப் பண்ணதுனால அடுத்தடுத்த செக்மெண்ட்டு டக்கு டக்குன்னு எடுத்தாங்க போல இருக்குது. அதனால தான் கொஞ்சம் SmackDown வந்து இன்றைக்கி போராக இருந்தது. ஸோ ஸ்ட்ரீட் ரைட்டர்ஸ் வந்துருக்கிறாங்க. இதை நம்ம போன வாரமே சொல்லிட்டோம், ஸ்ட்ரீட் ரைட்டர்ஸ் தான் வந்து சர்ப்ரைஸாக வர போகிறாங்கன்னு. எஸ், ட்ரிஸ்டாக்கா இன்றைக்கி வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க ஜானரியை பற்றி சொல்கிறாங்க. பட் ஆனால் டிஃபனி தான் இன்றைக்கி ட்ரிஸ்டா கூப்பிட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள எவல்யூஷன் இதில் வந்து நான் தான் பெரிய உமன் ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எவல்யூஷனை பற்றி பேசும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது, எனக்கு வந்து டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தருவியா அப்படிங்கிற மாதிரி ட்ரிஷ் கேட்குறாங்க. ஸ்டிஃபனியும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே ட்ரிஷ், நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டாக்டிமாக இந்த எவல்யூஷன் எமிலி எலிமினேஷன் சேம்பரில் சண்டை போட்டிருக்கோம். ஸோ இப்போ எவல்யூஷனில் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு தா கேட்குறீங்க, நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ட்ரிஸ்டேஷன் வெர்சஸ் டிஃபனிக்கான மேட்ச் அஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ காய்ஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன் என்னப்பா சோலோ சிகோவா இன்னும் அவருடைய பிளேட்டை பார்த்தல போல இருக்குது. சைடில் இன்னும் ஜாக்கப் ஃபாட்டோடைய அந்த வேர்வுல்ஃப் லோகோ தான் இருக்குது. ஸோ யுனைடெட் சாம்பியனான சோலோ சிகோவா என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என் டீமில் புதுசாக ஜாயின்ட் ஆகிருக்கிற ஹிக்கிலியோ, அவருடைய புது பேர் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், டாலா டாங்கா. டாலா இருக்கார்ல, அவர் பேர் டாமாங்க, இவர் வந்து டாலா. பேர் தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்குல்ல, டாலா டாமா. ஸோ அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து டிஸ்டேஷன்ஸ் நடக்க போகும்போது அந்த இடத்துக்கு ஜேர்கார்கள் வராங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ எவல்யூஷன் பேப்பரில் உமன் சாம்பியன்ஷிப்பாக மோதுறீங்க, வின் பண்ணதுக்கப்புறமா என் கூட சம்மர் ஸ்லாமில் மோதுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு நியோமி வந்து தான் மணி இந்த பேங்கால் ஜேர்கலாக அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ நம்ம மணி இந்த பேங்க்கை இவங்களும் கஸ்டமைட் பண்ணிட்டாங்க. என்னப்பா இவங்களோட மணி இந்த பேங்க் ஏதோ ரோடில் இருக்கிற வித்தியாசமான ஒரு இது மாதிரி இருக்குது. இந்த ஆக்சிடென்ட் ஆகிட்டுனா ரோட்டில் ஒன்று போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டாக் டீம் மேட்ச் தான் நடக்க போகுது. ஸோ ஆண்ட்ராடே மற்றும் ரே ஃபினிக்ஸ் ரெண்டு பேருமே இணைந்து ஒரு டாக் டீம் மேட்சாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் விளாட போகிறாங்க எக்ஸ்என் டீமு கூட. ஸோ இதில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராடே மற்றும் ரே ஃபினிக்ஸ் வெற்றி பெற்றாங்க. கடைசியில் ரே ஃபினிக்ஸ் தான் ஆண்ட்ராடே கூட சேர்ந்து டேக் டீமாக போட்டாங்களா, பெண்டா கூட போடுவாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் பெண்டாக்கு சிங்கிள் கெரியர் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால ஆண்ட்ராடே கூட சேர்ந்து போட்டாங்க போல இருக்குது. சரி, அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டேமியன் பிரீஸ்க்கு ஒரு இன்ஜுரி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதனால் ஒரு நாலு வாரமாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ப்ரொமோ மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து அலிஸ்டர் பிளாக்கை பார்த்து ஆட்ருத்தோட ஒரு விஷயத்தில் நீ தலையிட்ட, ஸோ ஆட்ருத் ஒன்று ஒன்று சேலஞ்ச் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி டேமியன் பிரீஸ்ட் சொல்கிறாரு. சரி ஓகே, நான் அவனை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நெக்ஸ்ட் வீக் வந்து அவங்க கூட நான் ஒரு மேட்ச் விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி அலிஸ்டர் பிளாக்கும் சொல்லிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் அலிஸ்டர் பிளாக்குக்கும் ட்ரூத்துக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. இப்போ நம்ம மெயின் இவெண்ட்டுக்கு வந்துட்டோம். என்னப்பா அதுக்குள்ளே மெயின் இவெண்ட்டா? நாலு மேட்ச் தானேப்பா நடந்தது, SmackDown டூ ஹவர்ஸ் பங்கு. ஸோ அதனால் இன்றைக்கி நாலே நாலு மேட்ச் தான், ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிட்டானுங்க. டூ ஹவர்ஸ் SmackDown பார்க்கும்போது இன்றைக்கி எக்கச்சக்க ரெஸ்லர்ஸை மிஸ் பண்ண மாதிரி இருக்குல்ல. சரி, இன்றைக்கி ஜிம்மி ஊசோ மற்றும் ஜேக்கப் ஃபாட்டு ரெண்டு பேரும் டாக் டீமாக இணைந்து பிளட் லைன் கூட மோத போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா next week W W E tag team championship match நடக்க போகுது. இதை தவிர்த்து நம்ம ஆர்ட்ரூத் வெர்சஸ் அலிஸ்டர் பிளாக்குக்கு இடையிலான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இதை தவிர்த்து அஃபிஷியலி எவல்யூஷன் பேப்பருக்கான மூணாவது மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. W W E women's championship match Tiffany versus Trish. இதை தவிர்த்து ஜேட்கார்களுக்கும் நியமிக்கும் எவல்யூஷன் பேப்பரில் ஒரு மேட்ச் இருக்குது, அதையும் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி ரா சைடு ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, என்எக்ஸ்டி சைடு ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. டோட்டலி நாலு மேட்ச்சு அண்ட் உமன்ஸ்க்கான டாக் டீம் மேட்ச் அஞ்சு மேட்ச்சு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஆறு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சோலோநாதன் சோலோ சிகோவா வந்துட்டார். ஸோ அவர் கூடவே ஜேசி மேட்ரோ, நான் மற்ற யாருமே வந்த மாதிரி தெரில. இந்த மேட்ச் நல்லா தான் போயிட்டு இருக்குது. இந்த மேட்சோட ஃபைனலில் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு சோலோ சிக்காவை பின்ஃபால் பண்ணி வின் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, மீண்டும் டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு கிடைக்கும். சாரி சாரி யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஜேக்கப் ஃபாட்டு வின் பண்ணிட்டாரு. போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவுக்கு இன்றைக்கி சமாதி கட்டலான்னு சொல்லிட்டு கமெண்ட்ரி டேபிள ரெண்டாக பிச்சு போட்டு அதில் பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவை தூக்கி போட்டு புரோட்டா மாதிரி குழப்பலான்னு பார்த்துருக்காரு. பட் ஆனால் அந்த இடத்துக்கு ஹிக்கிலியோ வந்துட்டார். ஹிக்கிலியோ மட்டும் இல்லை, டாங்கா லோலா நம்ம லெஜெண்டு அவரும் வந்துட்டார். டாங்கா லோலா ஹிக்கிலியோ, ஹிக்கிலியோனே பேர் வருது பார்த்தீங்களா, அவர் பேர் வந்து டாலா டோங்கா. சரி, நம்ம பேசாமல் லோலா பிரதர்ஸ் அப்படின்னு வச்சுருவோமா? லோலா பிரதர்ஸ் இல்லை, டாங்கா பிரதர்ஸ்னே வச்சுருவோம். ஆனால் கொஞ்சம் லோலாயித்தனமாக தான் இருக்குல்ல, லோலா பிரதர்ஸ் தான் நல்லா இருக்குது போல இருக்குது. சரி, நம்ம டாங்கா பிரதர்ஸ்னே பேரை வச்சுருவோம். டாங்கா பிரதர்ஸ் மற்றும் சோலோ சிகாவா, ஜேசி மேட்ரோ இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு சமாதி கட்டிட்டாங்க. இடையில வந்து ஜிம்மி உசோக்கும் சமாதி கட்டியாச்சு, ஜேக்கப் ஃபாட்டுக்கும் சமாதி கட்டியாச்சு. ஜேக்கப் ஃபாட்டு இந்த மாதிரி அடி வாங்கி நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை, இன்னைக்கு சமாதி கட்டானுங்க. ஸோ சோலோ சிகாவா விக்ட்ரி தான். பட் இருந்தாலும் இன்னைக்கு சோலோ சிகாவா தோற்று போயிட்டாரு. ஸோ மேபி உங்களுக்கான மேட்ச் வந்து இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப்போட ரீ மேட்ச் வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும் எதிர்பார்க்கலாம். இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.